Hello மக்களே, பிக் பாஸோட முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் நாமினேஷன் பற்றியான சொல்லியிருக்காங்க. இதில் நாமினேஷன் எப்படி பண்ணுறாங்கன்னா, அங்கே நிறையா பெயிண்டிங் கலர்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் யாரை நாமினேட் பண்ணுறீங்களோ அவங்க முகத்தில் இந்த பெயிண்ட்டை பூசிட்டு அதுக்கான காரணத்தை சொல்லணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதிரை சாண்ட்ராவை சொல்கிறாங்க. இவங்க இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், இவங்க இவங்களாம் இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கமருதனும் சாண்ட்ராவை சொல்ல, சாண்ட்ரா கமருதனை சொல்கிறாங்க, நான் அன்றைக்கி திவ்யாவுக்கு நடந்தப்போ கேட்டுக்கணும், கேட்காம விட்டேன், அதனால் நான் கமருதன் சொல்கிறேன்னு அவங்க சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சுபிக்ஷா எஃப்ஜேவை சொல்கிறாங்க, அவர் பேசுகிற சரியில்லை, இந்த வீட்டில் ஒரு சில வார்த்தைகள்லாம் விட்டுறாரு, அதனால் நான் அவரை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவரை சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அமித்து நம்ம திவ்யாவை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவங்க எப்போ பார்த்தாலும் சண்டை வலிச்சிக்கிட்டே இருக்காங்க, அவங்க வாண்டடாக போய் சண்டை வலிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் அவங்க தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்ல. நெக்ஸ்ட்டு நம்ம பார்வதி கனியை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதான் நிறைய பேருக்கு கமருதீன், சாண்ட்ரா இப்படி நிறைய பேர் தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. இதில் எத்தனை பேர் நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்தாங்கன்னு தெரில, இதுக்கப்புறம் தான் தெரிய வரும். அடுத்த ப்ரோமோவில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.